மிதுன ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. தற்சமயம் குரு பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கிறார். அடுத்த மாதம் ராசியில் வந்துடுவார். தற்சமயம் இருக்கின்ற கிரகங்களுடைய அமைப்பு 10ஆம் பாவத்தில் இருக்கின்றது. 10வது பாவத்தில் 4 கிரகங்கள் இருக்கும் பொழுது, சூரியன் உச்சமாகும் பொழுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் பணம் மீறாது, பேலன்ஸ் இருக்காது. கடன்கள் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அடுத்த மாதம் குரு மாறின பிற்பாடு கொஞ்சம் மன நிம்மதி வரும், சந்தோஷம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். யாத்திரை போனாலும் அதில் லாபம் சம்பாதிப்பீர்கள். வெளிநாட்டு வியாபாரம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் மன நிம்மதி ஏற்படும். இங்கே இருக்கின்ற ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கும் ஃபேக்ட்ரியில் ரிப்பேர்ஸ் எல்லாமே இப்பொழுது அதிகமாக இருக்குது, அதெல்லாமே குறையும் குரு மாறின பிற்பாடு. அந்த காலத்தில் ராகு கேதுவும் மாறும் ஒரு 5 நாள் வித்தியாசத்தில். அதெல்லாமே உங்களுக்கு நன்மையே செய்யும். இப்பொழுது நீங்கள் வேலைக்கு செல்றீர்கள், இருக்கிற வேலையை விட்டுடாதீங்க. ஒரு மாதம் அப்படியே தாக்கு பிடிச்சி அங்கேயே இருங்க. முதலாளி எது சொன்னாலும் மனசில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த ஒரு மாதத்தை தள்ளுங்க. மிச்சம் எல்லாமே இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஒரு மாதம் சந்தோஷமாக சாந்தமாக இருக்குங்க. ஆமாம், கலைஞராக இருக்கீங்க, நல்ல வேலை வரும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தெரியாததெல்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் மனசில் எடுத்துக்கொள்ளாதீங்க. என்னடா இவன் முட்டாள் இந்த மாதிரி சொல்கிறானே, இவனுக்கே ஆர்டிஸ்ட்டு தெரியாது எப்படி வேலை வாங்கணும்னு, இந்த மாதிரியெல்லாம் வரும் மனசில். கொஞ்சம் சாந்தமாக ஒரு மாதம் 1.5 மாதம் தள்ளுங்க. நல்லா அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற இடத்துலேருந்து பெரிய பதவி வரும், கொஞ்சம் சாந்தமாக இருங்க. அதாவது second part of new year ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிற ஆண் பெண் வயதானவர்கள் எல்லோருக்கும் நல்ல காலம். ஆனால் கொஞ்சம் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். ஸ்டூடெண்ட் கடுமையாக படிக்க வேண்டும், இல்லைன்னா ஃபெயில் ஆகிடுவீங்க. கொஞ்சம் கடுமையாக படிங்க. பரிகாரம்
பரிகாரம்
பாருங்கள். ஸ்டூடெண்ட் நீங்கள் எல்லோரும் விநாயகர் கோயில் போங்க, கணேஷ் அதர்வ சீர்சு கேளுங்க. வியாபாரிகளும் கணேஷ அதர்வ சீர்சு படிக்க முடிஞ்சால் படிங்க, அல்லது கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் பணம் வர்றதுக்காக சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக கோயில், சனி பகவான் கோயில் அல்லது அரச மரத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தீங்கன்னா இருக்கின்ற அலைச்சல்கள் எல்லாம் குறைஞ்சி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.